வணக்கம் அன்பு உறவுகளே, இன்றைய தினம் இருபத்தைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திருநெல்வேலி சந்தை மரக்கறி விலைகளின் நிலவரங்களை பார்ப்போம். கத்தரிக்காய் நானூறுரூவா, உருளைக்கிழங்கு நூற்றி எழுபது, பச்சை மிளகாய் இருநூற்றி ஐம்பது, தக்காளி அறநூறு, மரவள்ளிக்கிழங்கு இருநூற்றி எண்பது, கோவா முந்நூற்றி ஐம்பது, கேரட் எண்ணூறு, பூசணி இருநூறு, புடோல் இருநூறு, வாழைக்காய் நூறு, சின்ன வெங்காயம் முந்நூறு, பெரிய வெங்காயம் நூற்றி அறுபது, பாகற்காய் அறநூறு, வெண்டைக்காய் இருநூற்றி ஐம்பது, கருணைக்கிழங்கு இருநூறு, பைத்தங்காய் இருநூற்றி ஐம்பது, லீக்ஸ் முந்நூற்றி ஐம்பது, பீட்ரூட் அஞ்சூற்றி ஐம்பது, கறிமிளகாய் அறநூறு, முருங்கைக்காய் திருநெல்வேலியில் இல்லை, போஞ்சி அஞ்சூறு, தம்புள்ள கத்தரி இருநூற்றி ஐம்பது, கீரை ஒரு பிடி நூற்றி இருபது, தேசிக்காய் இருநூறு, தேங்காய் ஒன்று இருநூறு, ராசவள்ளி அறுநூற்றி ஐம்பது, வெங்காயப்பூ முந்நூறு, முள்ளங்கி நூற்றி ஐம்பது, பொன்னாங்கானி நூறு, வெள்ளாரை எண்பது, ஈரப்பலா நூற்றி ஐம்பது. இவைதான் இன்றைய திருநெல்வேலி சந்தையின் மரக்கறி விலைகள். இதில் அதிகமாக காணப்படுகின்ற விலையாக காணப்பட்டது ராசவள்ளி அறுநூற்றி ஐம்பது, வாழைக்காய் அறுநூறு, கேரட் எண்ணூறு. மற்றதெல்லாம் நானூறு அஞ்சூறுரூவாக்கு நானூறுரூவாக்கு உட்பட்ட விலை தான். சின்ன வெங்காயம் கொஞ்சம் முந்நூறுரூவா அதிக விலையாக காணப்படுகிறது. எவ்வளோ காலம் குறைந்து விற்பனை செய்யப்பட்டது, இப்போது முந்நூறுரூவா அதிகரித்து காணப்படுகின்றது. கறிமிளகாயும் அறுநூறுவாயாக காணப்படுகின்றது. இதோடு மரக்கறிகளின் விலைகள் சற்று வெக்க காலம் என்பதனால் நான் அதின் சிட்டையை உங்களுக்கு போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்து பயன்பெறுங்கள். மருதமடத்தின் விலையை பற்றி பார்ப்போம். மருதமடம் கத்தரிக்காய் முந்நூறு, உருளைக்கிழங்கு இருநூறு, பச்சை மிளகாய் இருநூறு, தக்காளி எழுநூறு, மரவள்ளிக்கிழங்கு முந்நூறு, கோவா முந்நூற்றி ஐம்பது, கேரட் அஞ்சூற்றி ஐம்பது, பூசணி இருநூற்றி நாற்பது, புடோல் ஐம்பது, வாழைக்காய் எண்பது, சின்ன வெங்காயம் நூறு தொடக்கம் முந்நூறு வரை, பெரிய வெங்காயம் நூற்றி அறுபது, பாகற்காய் நானூறு, வெண்டைக்காய் இருநூற்றி ஐம்பது, கருணைக்கிழங்கு முந்நூறு, பைட்டங்காய் நூற்றி ஐம்பது, லீக்ஸ் முந்நூறு, பீட்ரூட் நானூற்றி ஐம்பது, கறிமிளகாய் முந்நூறு, முருங்கைக்காய் மூவாயிரம். முருங்கைக்காய் தான் அதிக விலையாக காணப்படுகின்றது, மூவாயிரம். ஓஞ்சி அஞ்சூற்றி ஐம்பது, தம்புள்ள கத்தரி முந்நூறு, கீரை ஒரு பிடி நூறு, தேசிக்காய் இருநூற்றி ஐம்பது, தேங்காய் ஒன்று இருநூற்றி எண்பது, ராசவள்ளி எழுநூறு, வெங்காயப்பூ அறுநூறு, முள்ளங்கி நூற்றி ஐம்பது, பொன்னாங்கானி எழுபது, வெள்ளாரி எழுபது. ஈரப்பழம் அங்கே இல்லாமல் காணப்படுகின்றது. இங்கே திருநெல்வேலியை விட சில மரக்கறிகள் ஐம்பது ரூபா கூடவாக இருக்குது, சில நூறுரூவா கூடவாக இருக்கின்றது. முருங்கைக்காய் இங்கே இருக்கிறது மூவாயிரம் ரூபாய்க்கு போகுது. மெதான் சாவச்சேரி அடுத்த பார்ப்போம்டா. சாவச்சேரியில் கத்திரிக்காய் முந்நூறு, உருளைக்கிழங்கு நூற்றி எண்பது, பச்சை மிளகாய் முந்நூறு, தக்காளி எழுநூறு, மரவள்ளிக்கிழங்கு இருநூற்றி ஐம்பது, கோபா முந்நூறு, கேரட் அறுநூற்றி ஐம்பது, பூசணி நூற்றி ஐம்பது, புடோல் இருநூறு, வாழைக்காய் நூறு, சின்ன வெங்காயம் இருநூற்றி ஐம்பது, பெரிய வெங்காயம் நூற்றி நாற்பது, பாக்காய் அஞ்சூறு, வெங்காய் வெங்காயம் நூற்றி நாற்பது, வெண்டைக்காய் இருநூறு, கருணக்கிழங்கு இருநூறு, பைத்தங்காய் இருநூறு, லீக்ஸ் இருநூற்றி ஐம்பது, பீட்ரூட் நானூறு. பீட்ரூட் இங்கே கொஞ்சம் குறைவாக காணப்படுகிறது. திருநெல்வேலியில் அஞ்சூற்றி ஐம்பதும் அங்கே நானூற்றி ஐம்பதுமாக காணப்படும். கறிமிளகாய் நானூற்றி ஐம்பது, முருங்கைக்காய் ரெண்டாயிரம், போஞ்சி அறுநூற்றி ஐம்பது, தம்புள்ள கத்தரி இருநூற்றி ஐம்பது, கீரை நூறு, தேசிக்காய் நூற்றி ஐம்பது, தேங்காய் ஒன்று இருநூறு, ராசவள்ளி அறுநூறு, வெங்காயப்பூ இல்லை இங்கே, முள்ளங்கி நூற்றி ஐம்பது, பொன்னாங்கண்ணி நூற்றி ஐம்பது, வெள்ளாரை எண்பது, ஈரப்பலா நூறு.
ஓ.
இது நீங்கள் சாவச்சேரி சந்தையின் விலை. அடுத்த நெல்லியடி, நெல்லியடி கத்தரிக்காய் இருநூறு. இங்கே விலை குறைவாக இருக்குது. நெல்லியடி மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா அதிகமாக விலை குறைவாக தான் இருக்கிறது. உருளைக்கிழங்கு நூற்றி எழுபது, பச்சை மிளகாய் இருநூறு, தக்காளி அறுநூறு, மரவள்ளிக்கிழங்கு இருநூறு, முந்நூறு கோவா, கரெக்ட் அஞ்சூற்றி ஐம்பது, பூசணி இருநூறு, புடோல் இருநூறு, வாழைக்காய் எழுபது, சின்ன வெங்காயம் நூற்றி ஐம்பது தொடக்கம் முந்நூறு, பெரிய வெங்காயம் நூற்றி ஐம்பது, பாவக்காய் நானூற்றம்பது, வெண்டைக்காய் இருநூற்றி ஐம்பது, கருணக்கிழங்கு இருநூறு, பயத்தங்காய் இருநூறு, லீக்ஸ் இருநூறு, பீட்ரூட் நானூற்றி ஐம்பது, கறிமிளகாய் அஞ்சூறு, முருங்கைக்காய் ஆயிரத்தி ஐநூறு தொடக்கம் ரெண்டாயிரம், போஞ்சி அஞ்சூறு, தம்புள்ள கத்தரியில் கீரை ஒரு படி அறுபது, தேசிக்காய் இருநூறு, தேங்காய் ஒன்று நூற்றி ஐம்பது அடக்கம் இருநூறு, ராசவள்ளி அஞ்சூறு, வெங்காயப்பூ முள்ளங்கி நூற்றி இருபது, பொன்னாங்கண்ணி நூறு, வெள்ளை எண்பது, ஈரப்பலாம் இல்லை.
ஓ.
அடுத்ததாக நாங்கள் கிளிநொச்சி பம்பண்டா கிளிநொச்சி நானூறு, கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு இருநூறு, பச்சை மிளகாய் இருநூற்றம்பது, தக்காளி எழுநூறு, மரவள்ளிக்கிழங்கு இருநூறு, கோவா நானூறு, கேரட் அறுநூறு, பூசணி இருநூற்றம்பது, புடோல் முந்நூறு, வாழைக்காய் இருநூறு, சின்ன வெங்காயம் நானூறு, பெரிய வெங்காயம் நூற்றி ஐம்பது, பாக்காய் அஞ்சூறு, வெண்டைக்காய் நானூறு, கருணக்கிழங்கு முந்நூறு, பாகற்காய் முந்நூறு நானூறு, லீக்ஸ் நானூறு, பீட்ரூட் அறுநூறு, கறிமிளகாய் அறுநூறு, முருங்கைக்காய் ரெண்டாயிரம், போஞ்சி எண்ணூறு, அம்புள்ள கத்தரி முந்நூறு, கீரை ஒரு படி எண்பது, இருநூறு தேசிக்காய், தேங்காய் ஒன்று இருநூறு அடக்கம் இருநூற்றி ஐம்பது ரூபா ஆக காணப்படுகின்றது. மற்றது இராசவள்ளி அறுநூறு, வெங்காயப்பூ இல்லை, முள்ளங்கி முந்நூறு, பொன்னாங்கண்ணி அறுபது, வெள்ளாரை எண்பது. இதுதான் இன்றைய விலை. ஆனால் கிளிநொச்சியில் கொஞ்சம் அதிகமாக காணப்படுகிறது. நெல்லியடியில் மெலிவாகவும் காணப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. உங்கள் ஆதரவுக்கு நன்றி. மேலும் பல வீடியோக்களை நான் அப்லோட் செய்கிறேன். நன்றி.